ஒரு வயதானவரின் டைரியில் எழுதியிருந்த ஒரு உண்மை கதை. அவருடைய பெயர் ஆறுமுகம். திருமணமாகி 35 வருடங்கள். அவருக்கு வயது 61. கடந்த மாதம்தான் ஓய்வு பெற்று வீட்டில் மனைவியோடு ஆசுவாசமாக இருக்கிறார். வேலை நாட்களில் மனைவியை பார்ப்பதே காலை மற்றும் இரவு மட்டும்தான். மனைவியிடம் ஒரு சில வார்த்தைகள் பேசுவதோடு சரி. ஞாயிறில் கூட வீட்டில் தங்காமல் அங்கும் இங்கும் என சென்று விடுவது உண்டு. கடுமையாக உழைத்து குடும்பத்தை பார்த்து கொண்டார். இப்போதுதான் ஆறாமற பொறுமையாக உட்கார்ந்து மனைவியுடன் பேச முடிகிறது. வீட்டில் எந்த பொருள் எங்கே இருக்கு என்று கூட இப்பொழுதுதான் அறிய முடிகிறது. ஒரு நாள் வீட்டு வராந்தாவில் உட்கார்ந்திருந்தவர் மனைவியை அழைத்தார். மனைவி பாக்கியம் இவரை விட 8 வயது இளமையானவர். அதனால் 52 வயதிலும் சுறுசுறுப்பாக இருந்தார். கணவர் கூப்பிட்டவுடன் வந்து பக்கத்தில் நின்றவர், கூப்பிட்டீங்களாங்க என்றார். ஆமா ஆமா, வா, என் அருகில் உட்கார், உன் கூட மனம் விட்டு பேசி எவ்வளவு காலமாச்சு என்று கூறிக்கொண்டே அவர் தன் மனைவியின் கையை பற்றி ஏதோ பேச வந்தவர். அவருடைய உள்ளங்கையில் ஏதோ சொரசொரப்பான உணர்வு தென்பட்டது. மனைவியின் உள்ளங்கையை திருப்பி பார்த்தார். கண்கள் விரிந்து முகங்கள் சுருங்கியது. ஒருவித படபடப்பான ஆச்சரியத்துடன், பாக்கியம், என்னது கை முழுவதும் வெட்டுக்காயமா இருக்கே, நகம் கூட வெடிச்சிருக்கே, ஒரே தழும்பா இருக்கு, என்னது பாக்கியம் என்று ஒரு கலக்கத்துடன் கேட்டார். நீ என்ன திருமணம் செய்து வரும்போது பட்டு மாதிரி இருந்தியே, உன் கை பளபளப்பா வழுவழுப்பா இருக்குமே என்று கூறிக்கொண்டே நிமிர்ந்தார். அவள் கண்களில் நீர் தழும்ப மெல்லிய சிரிப்புடன் சொன்னாள், நான் எதை என்னவென்று சொல்லணும்? 35 வருஷத்துல சமையல்ல என்ன தெரிச்சதா கூட இருக்கலாம். காய்கறி நறுக்கும் போது அருவாள் கத்தி கீறி இருக்கலாம். அடுப்பிலிருந்து பாத்திரம் இறக்கும் போது சூடுபட்டிருக்கலாம். இப்படி ஏதேதோ நடந்திருக்கும் என்றாள். மெல்லிய கோடாய் அவளின் கண்களின் ஓரத்தில் கண்ணீர் வடிந்தது. அவருடைய மனம் அடித்து கொண்டது. பேசிக்கொண்டிருக்கும் போதே அவளுடைய கையின் மேல் பகுதியில் ஒரு பெரிய அளவில் ஒரு தீக்காயம் இருந்ததை பார்த்துவிட்டு மேலும் பதட்டத்துடன் கேட்டார், பாக்கியம், இது என்ன இவ்வளவு பெரிய தீக்காயம், இது எப்படி என்று கூறி முடிக்கும் முன்னே மனைவி தொடர்ந்தாள். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் உங்க வண்டியில ஒரு ஃபைல் இருக்கு, அதை எடுத்துட்டு வான்னு சொன்னீங்க. நானும் எடுத்து வர போனேன். அப்போ அதுல இருந்த ஒரு பேப்பர் கீழே விழுந்துடுச்சு. மண் எதுவும் ஒட்டிட்டா நீங்க திட்டுவீங்களோன்னு பயந்து பதட்டத்தோட கீழே இருந்த பேப்பரை எடுத்தேன். அப்போ உங்க வண்டி சைலன்சர் சுட்டுடுச்சு. நீங்க அப்பத்தான் ஆபீஸ்ல இருந்து வந்திருந்தீங்க, அதான் வண்டி சூடா இருந்தது என்றாள். அவர் அவளை பாவமாக பார்த்து கொண்டே, இது என்ன குழந்தையாட்டம், நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே பாக்கியம் என்றார். அவள் தலையை குனிந்து கொண்டே, ஆமாம், நான் சொல்லலதாங்க, எந்த காயத்தையும் நான் உங்ககிட்ட சொன்னதே இல்லை. அப்போ நான் உங்ககிட்ட சொன்னா கூட பொறுப்பு இல்லையா, கவனமா இருக்க மாட்டியா அப்படின்னு நீங்க என்னையத்தானே திட்டுவீங்க. அதனாலதான் உங்ககிட்ட நான் எதையுமே காட்டிக்க மாட்டேன் என்று கூறினாள். அவர் அவள் கையை பார்த்து கொண்டே, என் கண்களில் கூட படவில்லையே பாக்கியம் இதெல்லாம் என்றார் வலி நிறைந்த குரலில். என்னை நீங்க ரொம்ப பக்கத்தில் சந்திக்கிறதே இரவு இருட்டில தானங்க, அதுவும் கூட சில நிமிடம்தான். அப்ப எப்படிங்க என் உடல் காயங்கள் உங்களுக்கு தெரியும் என்றாள். பாக்கியம், அப்படியெல்லாம் நினைக்காதே. நமக்காகத்தானே நான் இப்படி ஓடாய் உழைத்தேன். பசங்களை படிக்க வைத்து வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்பினேன். உன்னையும் ஒரு குறையும் இல்லாமல் பார்த்து கொண்டேனே என்றார் ஆறுமுகம். உடல் காயங்களே உங்க கண்ணுக்கு இப்பத்தான் தெரியுது. என் மனக்காயங்கள் உங்களுக்கு எப்போ தெரிய வரும் என்றாள் அழுத்தமான குரலில். என்னை மன்னிச்சிடு பாக்கியம், பணம் சேர்க்கும் பரபரப்பில் இயந்திரமாக இருந்து விட்டேன் என்று அவளின் கையை மெதுவாக அழுத்தினார். எனக்கு ஒரு ஆசைங்க, அதை இப்பவாது கேட்க முடியுமா என்றாள் ஸ்ருதி குறைவான குரலில். கேளு பாக்கியம் என்றார். நாம திருமணமான புதுசுல சில நாட்கள் நான் உங்க மடியிலையும் நீங்க என் மடியிலையும் தலை வைத்து படுத்திருக்கோம், ஞாபகம் இருக்கா? அப்புறம் 35 வருஷமா தலையணையில் தான் நாம் தலை வைத்து படுத்திருக்கோம். இப்போது உங்க மடியில கொஞ்சம் தலை வச்சு படுத்துக்கொள்ள அனுமதிப்பீங்களா என பாக்கியம் கேட்க ஆறுமுகத்திற்கும் பாக்கியத்திற்கும் கண்கள் கலங்கியே விட்டது. அவளை அணைத்து தன் மடியில் படுக்க வைத்தவர் குழந்தையைப் போல் அவளையே பார்த்தார். என்னதான் பணம் சம்பாதிக்க ஓடி ஓடி உழைத்தாலும் கடைசியில் வயதான பின்பு நமக்கு வேண்டியது என்னமோ அன்பும் பாசமும் மட்டும்தான். மனசு நிறைய பாசம் அன்பு இருந்தாலும் அதை ஆண்களுக்கு வெளிப்படுத்த தெரிவதே இல்லை, அதற்கான நேரம் வரும் வரை. இதே போல்தான் பெரும்பாலும் எல்லா பெண்களின் வாழ்வும். திருமணமாகும் போது இருந்த மென்மை நாளடைவில் அவர்களின் கை மட்டுமல்ல உடலும் மனமும் கூட மென்மை இழந்து மரத்து போகிறது. எத்தனை கணவன்மார் மனைவிக்கென நேரம் ஒதுக்கி அவளின் மனக்குறைகளை கேட்கிறார்கள், மனம் விட்டு பேசுகிறார்கள். ஆண்களே, உங்கள் மனைவியின் கையை பிடித்து பாருங்கள், எத்தனை கீறல்கள் காயங்கள் இருக்கும் என. இவை ஏன் வந்தது என்று மட்டும் கேளுங்கள், அவர்களின் மனக்காயம் வெளிவரும். இதில் என்னுடைய கருத்து யாதெனில், ஆண்களோ பெண்களோ எவராயிருந்தாலும் உங்கள் துணையிடம் அன்பு செலுத்துங்கள். அவர்களுக்கென்று சிறிது நேரம் ஒதுக்குங்கள். ஏனென்றால் கடந்து சென்ற நேரம் நமக்கு திரும்ப வரப்போவதில்லை.